Hello guys, welcome to our channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது இந்த மாதிரி ரோஸ் செடி இலை வந்து காஞ்சி போயும் அல்லது பழுத்து போயும் இருந்துச்சுன்னா அதை எப்படி நாம் வந்து துளிர் எடுக்க வைக்கிறதுன்றதை பற்றி ஒரு லிக்விடை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நான் சொல்ல வர்றது என்னென்னா, இலை மட்டும் காஞ்சி போய் பழுத்து போய் செடியே அந்த ஸ்டெம்மே வந்து காஞ்சி போச்சுன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ அந்த மாதிரி நிலமையில இருக்குது. நம்ம மேலே மாடியில் வச்சுக்கிற பாட்டில் வச்சுக்கிறது இருக்குது. இது வந்து கிரவுண்டில் நட்டது. அதாவது இது நட்டு ஒரு நாலு நாள் தான் ஆகுது. அது இலை காஞ்சி போய் தான் இருக்கும் நட்டு நாலு நாள் வெயில்னால. இது பார்த்திங்கன்னா நட்டு ஒரு பத்து நாள் இருக்கும். நம்ம எந்த ஒரு அடி உரம் கொடுத்ததோடு சரி, அந்த தொழு உரம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த காஃபி பவுடர் அந்த லிக்விடு கொடுத்தோம். அதுக்கப்புறம் அந்த முட்டை ஓடு இது கொடுத்தோம். இதுக்கே நல்ல ஒரு க்ரோத் இருக்குது. அதாவது கிரவுண்டில் வச்சுருக்கிறதுல எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு துளிர் வந்து பூவே போயிச்சிருக்கு. இதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் அந்த பூ இதுலேயுமே நல்லா தளிர் எடுத்துருக்கு பாருங்க. அடிஷ்னலாக வேறு எந்த ஒரு உரமும் கொடுக்கல. இதுக்கு கிரவுண்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நட பார்த்து கொடுத்த உரம். இது நடுறதுக்கான வீடியோவுமே சேனலில் இருக்குது. ப்ளஸ் இது அடிஷ்னலாக என்னென்ன உரம் கொடுத்தோன்னு இருக்குது இந்த அளவுக்கு வளர்றதுக்கு. இது இப்போ தான் நட்டிருக்கும். இதுவுமே போக போக வரும். இலை நட்ட உடனே காஞ்சி போய் தான் இருக்கும், அது பிரச்சனை இல்லை. ஏன்னா அடிக்கிற வெயில் அந்த மாதிரி. நம்ம எதை வச்சு பார்க்கலாம்னா ஸ்டெம்மு இலைக்கு சென்டரில் லைட்டாக வந்து பட்ஸ் மாதிரி வர ஆரம்பிக்கும். அது இருந்துச்சுனாலே பிரச்சனை இல்லை, நம்ம செடி வந்து துளிர் வர ஆரம்பிச்சிரும்ட்டு இது தெரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால் இலை காஞ்சி போச்சுன்னா பிரச்சனை இல்லை, இந்த ஸ்டெம்மு காயக்கூடாது. அதாவது அதுலேருந்து பட்ஸ் வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஃபுல்லாகவே அடியிலேருந்தே பட்ஸ் வர ஆரம்பிக்குது. இந்த லிக்விடை நம்ம எலுமிச்சம்பழ தோலை வச்சு தான் ரெடி பண்ண போகிறோம். ஆல்ரெடி நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சேம் அதே தான். ஆனால் அதை எப்படி கொடுக்குறோன்றது, எந்த மாதிரி இருக்க செடிங்களுக்கு கொடுத்தா அது ஒர்க் ஆகுன்றது தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதனால் வந்து இதை வந்து ரெண்டு நாலாக கட் பண்ணிவிடுவோம். அது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண முடிஞ்சால் கட் பண்ணுவோம். ஏன்னா அந்த எசன்ஸ் வந்து சீக்கிரமாக இறங்கும், லிக்விடு சீக்கிரமாக ஆகும். அதனால தான் அதை ரெண்டாக நாளாக அப்படியே கட் பண்ணி வச்சுக்கிட்டா லிக்விடு வந்து சீக்கிரமாக உங்களுக்கு ரெடி ஆகும். கட் பண்ணிப்போம். இப்போ ஒரு எட்டு எலுமிச்சம்பழம் தோல் கிட்ட எடுத்துருக்கோம். கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஆக்கி வச்சுப்போம். இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுப்போம். டப்பா நீங்கள் ஏதாவது அதை லாக் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு பொருளை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதை எடுத்து போட்டு விட்டு இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு இந்த டப்பாவோட சைஸ் இருக்குது. நாம் வந்து ரெண்டு லிட்டர் அளவுக்கு மட்டும், அதாவது எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் ரெடி பண்ணிக்க போகிறோம். இது எல்லாத்தையுமே அந்த டப்பாவில் போட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்க போகிறோம். இப்போ இந்த வெய்ய டைம்லன்றதுனால நம்ம மோஸ்ட்லி வந்து லிக்விடாக கொடுக்குறது நல்லது. அதாவது செடிங்களுக்கு எல்லாமே உரம் கொடுக்குறதும் சரி, வேறு எது கொடுத்தாலுமே லிக்விடாக கொடுத்தீங்கன்னா இன்னும் பெட்டராகவே அது வந்து செடியோட க்ரோத்துக்கு நல்லாயிருக்கும்.
ஒரு பவுட்ரு ஃபார்மெட்டில் கொடுக்குறதோட லிக்விடாக கொடுக்க பார்த்து அது இன்னும் சீக்கிரமாக அப்சர்வ் ஆகி செடியோட ரிசல்ட்டு நல்லா வரும். ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இது ஒரு அஞ்சு நாள் பக்கம் வைக்க போகிறோம் நம்ம. அதோட எசன்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து அதில் வந்து ஊற விடுறதுக்கு. இப்போயே உங்களுக்கு பார்த்தா ஓரளவுக்கு தெரியும், அந்த எசன்ஸ் இறங்குறது அடியில் தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு கிட்ட காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா டைட்டாக மூடி வச்சுட்டிங்கன்னா அந்த எசன்ஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிக்கும். ஒன்றும் ரொம்ப பெருசாக டிஃப்ரெண்ட் தெரியாது கலரு, அந்த எசன்ஸ் கலரு லைட்டாக நம்ம லெமன் ஜூஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி செடிலாம் வந்து இந்த சம்மர் டைமில் இந்த வெயில் தாங்காமல் இலை வந்து கருகிறது ஆரம்பிக்கும். அதாவது எல்லா செடியிலுமே மோஸ்ட்லி இந்த பிரச்சனை தான் வெயில் டைமில் வரும். அதை நம்ம ரெண்டு மூணு விஷயத்தால் சரி பண்ணலாம். ஒன்று, தண்ணி ஊற்றுற டைமிங், நம்ம கொடுக்குற உரம், அதை எப்படி கொடுக்குறோன்றதை பற்றி, அப்புறம் மெயின்டெனன்ஸ் இதுவுமே இருக்குது. தண்ணி ஊற்றுற டைம் வந்து முக்கியம். இந்த மாதிரி காஞ்சி போன செடியெலாம் வந்து இதை வச்சு துளுக்க வைக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இது நிறையா ரீசன்னால காஞ்சி போனது. அதாவது வேர்பூச்சி ஃபுல்லாக வந்து க்யூர் பண்ண முடியாமல் இது சரியாக பார்க்காத விட்டதுனால இது காஞ்சி போச்சு. இந்த செடி பார்த்திங்கன்னா நல்லாவே தளிர் எடுத்து பூ மேலே வந்து பட்ஸ் வச்சுருக்கு. ஆனாலுமே இது வெயில் பிரச்சனையால் காஞ்சிக்கிட்டு வருது. சரிங்களா? இதுக்கு தான் மோஸ்ட்லி இந்த ஒரு ரெண்டு மூணு செடி இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த லிக்விடை ரெடி பண்ணியிருக்குது. இதை கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். இது மட்டும் இல்லை, மெயின் வந்து மெயின்டெனன்ஸ் இருக்கணும். இந்த இப்போ இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இலை தான் இருக்கும், அதுவும் காஞ்சி போய் தான் இருக்கும். இப்போ தெரியுதுங்களா? இதெல்லாம் ஆனால் பட்ஸ் வர ஆரம்பிக்குது. நம்ம கொடுத்துக்கிற உரம் தான் அதுக்கு காரணம். எப்படி கொடுக்குறோன்றது, அதை எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறோன்றது. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் குச்சி மட்டும்தான் நிற்கும். சின்ன சின்னதாக தளிர் எடுக்க தெரியும்னு நினைக்கிறேன். ஒன்று மட்டும் லைட்டாக கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதாவது டோட்டலாக அந்த இலையே ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. அதுலேருந்து இப்போ தான் பட்ஸ் வர ஆரம்பிக்குது. இந்த சம்மர்லேயும் இந்த பட்ஸ் வர ஆரம்பிக்குது. இதேமாரி ஒரு ரெண்டு செடி இருக்குது. அந்த லாஸ்ட்டில் இருக்கிற செடி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து டெத் ஆகிற நிலைமைக்கே போயிடுச்சு. ஆனால் அதில் அந்த இலையெல்லாம் நல்லா தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு இலை கூட அந்த மாதிரி அந்த பேர்ன் ஆனது, அதாவது அந்த காஞ்சி போன மாதிரி வெயிலில் சுருங்கி போனது அந்த மாதிரி அந்த அளவுக்கு இருக்கவே இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா நல்லாவே பட்ஸ் இப்போ வந்து துளிர் எடுத்துருக்கு. இதுவுமே சேம். இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு செடியும் வந்து சாயிலை வந்து அக்செப்ட் பண்ணிக்கும், ஒவ்வொன்றும் வந்து அதை அக்செப்ட் பண்ணாது, அதாவது அதுக்கேற்ற மாதிரி இருக்காதுன்றது அதுவுமே ஒரு ரீசன் இருக்குது. இந்த செடியுமே நல்லா துளிர் எடுத்துருக்குது. ஓகேங்களா? இது இந்த காஷ்மீர் ரோஸுன்றது இதுவுமே நல்லா துளிர் எடுத்து இப்போ பட்ஸ் வச்சுருக்குது இந்த சம்மர் டைம்லேயும். இதுதான், அதாவது அந்த ஒரு செடி அந்த மாதிரி பேர்ன் ஆயிருந்தா வெயிலில், அதே மாதிரி இது ஒரு செடி. இது ரெண்டுத்துக்கு தான் மெயினாக அந்த லிக்விட் ரெடி பண்ணது. மற்றதெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. நான் சொன்னது அந்த செடி தான். ஸ்டெம்மு மட்டும்தான் நிற்கிது. இது பட்ஸ் வர்றதுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே தெரியல. அதாவது இருக்கிறது அந்த முனையில் வந்து ஒரு அஞ்சு இலை தான். நாமளும் எல்லா லிக்விடும் எல்லாத்துக்கும் காமனாக கொடுக்குற மாதிரி எல்லா லிக்விடும் கொடுத்தது. ஆல்மோஸ்ட் செடி வந்து அடியிலேருந்தே காய ஆரம்பிக்குது. அதாவது அடியில் இதுலேயுமே வேர் பூச்சி போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம வந்து இந்த பூவை கட் பண்ணி எடுத்துடணும்னு சொல்கிறது. நானுமே பறிக்க மாட்டேன், ஆனால் அந்த காயை விட்டாச்சும் அதை கட் பண்ணி எடுத்துருவேன். அதை அப்படியே அந்த ஸ்டெம்மோடு விட்டுற மாட்டேன். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் அது புது தளிர் வரும். நீங்கள் என்ன தான் உரம் கொடுத்தாலும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் அது அடுத்த தளிர் வர்றதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? மெயின் இந்த ரெண்டு செடிக்கு தான் அந்த லிக்விட் ரெடி பண்ணி கொடுக்க போகிறது. ஆல்மோஸ்ட் நல்லா இருக்கிற செடியுமே நம்ம கொடுக்கலாம். ஓகேங்களா? எந்த அளவுக்கு அந்த எசன்ஸ் ஊறி இறங்கிது பார்த்தீங்களா? இது ஆல்மோஸ்ட் அஞ்சு நாள் ஆச்சு வச்சு. உங்களுக்கு கலர் பார்த்தாலே தெரியும், நம்ம லெமன் ஜூஸ் மாதிரி தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் வாசனையுமே அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஜூஸ் போட்டால் என்ன வாசனை அடிக்குமோ அதே இதுதான் வரும். அதனால் பெருசாக ஒன்றும் டிஃப்ரெண்ட், அதாவது இந்த நம்ம காஃபி பவுடர் யூஸ் பண்ணுறோன்னா அதோட கலர் டார்க்காக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் வராது. இதோட கலர் என்னமோ அப்படி தான் வரும். நம்ம வீடியோக்காகலாம் இதில் கலர்லாம் ஆட் பண்ணி காட்ட முடியாது. ஓகேங்களா? நாம் ரெடி பண்ணுறது ரோஸ் செடிக்கான லிக்விட், அதுக்கு மட்டும் ரெடி பண்ணால் போதும். நம்ம ஃபேன்சிக்காக ரெடி பண்ண போகிறதில்ல. ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா வந்து அது உள்ள எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கி போய் ஜூஸியாக இருக்கணும். இதை வந்து ரெண்டு டை ரெண்டு டைப்பாக யூஸ் பண்ணலாம் நம்ம. ஒன்று வந்து டேரெக்டாக வந்து லிக்விடாக செடிக்கு டைலூட் பண்ணி கொடுக்கலாம். இன்னொன்று அதே லிக்விட் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இன்றைக்கி நம்ம ரெண்டுமே தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதை வடிகட்டி எடுத்துங்க. நான் வந்து டேரெக்டாக வேருக்கும் ஊற்ற போகிறேன், ப்ளஸ் வந்து ஸ்ப்ரேவும் பண்ண போகிறதுனால ஃபஸ்ட்டு வந்து வேருக்கு ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணிக்கிறேன். அதாவது இந்த கிளாஸில் வந்து ஒன் is to two ratio அது கலக்கிற அளவு. இதில் வந்து ஒரு கிளாஸ் அளவு இந்த லிக்விட் ஊற்றினா இதே கிளாஸ் அளவு சேம் அளவு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி கலந்துக்கலாம். ஏன்னா டேரெக்டாக ஊற்றலாம், பட் வந்து டேரெக்டாக ஊற்றினா ஒரு சில அஃபெக்ட் வரும். சரிங்களா? அந்தளவுக்கு எந்த ஒரு உரமுமே டைலூட் பண்ணி கொடுத்தா தான் அது செடி வந்து ஈஸியாக வந்து அக்செப்ட் பண்ணிக்கும். அதனால் one is to two ratio, அந்த ரேஷியோவில் வந்து டைலூட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளாஸ் இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஊற்றிட்டு வடிகட்டி ஊற்றிங்க. ஸ்ப்ரே பண்ணப்போ சரி, இந்த மாதிரி எடுத்து அந்த டப்பாவில், அதாவது நான் ஒரு நாலு கிளாஸ் பக்கம் ஊற்ற போகிறேன். அதாவது இருக்கிற எல்லா செடிக்குமே கிரவுண்டில் வச்சுக்கிற செடிக்குமே சேர்த்து ரெண்டு கிளாஸ் இதை ஊற்றிட்டு மீதி வந்து நாலு கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிவிட்டு தனியாக வந்து ஸ்ப்ரேயருக்கு ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கு நல்லா கொஞ்சம் வடிகட்டி எடுத்துக்கணும், அந்த ஸ்ப்ரேயரில் போய் அடைக்காத அளவுக்கு. நீங்கள் இந்த மாதிரி லிக்விடாக கொடுக்குற ச பார்த்தாலும் சரி, இல்லைன்னா தண்ணி ஊற்ற பார்த்தீங்கன்னா சரி, நீங்கள் எந்த டைமில் ஊற்றுறீங்கன்னா மார்னிங் ஊற்றுங்க. அதாவது ஏழு மணிக்குள்ளே ஊற்றுங்க. ஏன்னா ஈவினிங் ஊற்றலாமான்னு கேட்டால் ஊற்றலாம், அதோட பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மார்னிங் தான். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக கூலிங் ஆகி அந்த மண்ணோட டெம்பரேச்சர் வந்து நல்லா கூலாக இருக்கும். நீங்கள் அந்த டைமில் வந்து காலையில் அந்த தண்ணியும் இந்த மாதிரி லிக்விடாக ஏதாவது உரமும் கொடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்து செடிக்கு அப்சர்வ் பண்ணிக்கிறது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி மார்னிங் தான் அதிகபட்சம் கொடுக்க பாருங்கள், வெயில் வர்றதுக்கு முன்னாடி இந்த சம்மர் டைமில் மட்டும்.
இப்போ இந்த மாதிரி தான் வந்துடும். அதாவது நம்ம கலந்து எடுத்து டைஜஸ்ட் பண்ணி இதை வந்து நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு, நம்ம எந்த ஒரு உரம் கொடுக்கறதாலும் சரி கிளறி விட்டுட்டு அந்த வேர் பகுதியில் வந்து ஊற்றி விட்டுருணும். ஒரு கிளாஸ் போதும். அதாவது அந்த ஈரப்பதத்தை பொறுத்து ஒரு கிளாஸ் இல்லை ஒன்றரை கிளாஸ், இல்லை அதிகமாக ஈரம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அரை கிளாஸே போதும். அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு நான் மீதியை வந்து ஸ்ப்ரேவும் பண்ணிக்கிறோம். இதில் இன்னொன்று ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த சம்மர் டைமில் க்ரோ பேக்கில் வைக்கிற செடியோட, அதாவது கிரவுண்ட் லெவலில், அதான் நம்ம டேரெக்டாக மண்ணில் வைக்கிற செடியோட க்ரோத் நல்லாவே இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்துருந்தா தெரியும். அந்த செடியோட க்ரோத்தில் ஒரே ஒரு இலை கூட அந்த மாதிரி, அதாவது சம்மரில் வந்து அந்த பேர்ன் ஆன மாதிரி, வெயிலில் வந்து கருகி போன மாதிரி ஒரு இலை கூடமே இருக்காது. வச்ச மூணு செடியுமே நல்லாவே தளிர் எடுத்து பூ வர ஆரம்பிக்கும். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், அந்த போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான், இந்த அடிக்கிற ஹீட்டு வந்து இந்த சாக்லேயோ க்ரோ பேக்லேயோ பட்டுச்சுன்னா டேரெக்டாக அது வந்து மண்ணை வந்து அஃபெக்ட் பண்ணி அந்த ஹீட்டாகவே வச்சுருக்கும். நீங்கள் தண்ணி ஊற்ற பார்த்து என்ன பண்ணணும், அந்த ஹீட்டு உடனே வந்து அந்த வேருக்கு போச்சுன்னா அந்த செடி காய ஆரம்பிக்கும். இதுவே நீங்கள் மண்ணில் வச்சுருக்கீங்கன்ற பார்த்து ஈவினிங்கோ இல்லை மார்னிங்கோ தண்ணியோட பார்த்து ஃபுல்லாகவே அது ஃபுல்லாக தண்ணி விட்டாலும் ஒன்றும் ஆகாது. இது அதே மாதிரி இதில் ஃபுல்லாக தண்ணி விட்டாலும் உங்களுக்கு வந்து அந்த ஈரம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுலேயுமே டேரெக்டாக வெயில் பட பார்த்தா அந்த ஹீட்டு போய் வேரில் அஃபெக்ட் ஆகும். அதில் அந்த பிரச்சனை அந்த மாதிரி அதிக அளவு வராது. இதுதான் நம்ம மண்ணில் டேரெக்டாக, அதாவது கிரவுண்டில் வச்சு வளர்க்குறதுக்கும் மேலே பாட்டில் வச்சு வளர்க்குறதுக்கும் டிஃப்ரெண்ட் வருது. நீங்கள் அடுத்தது இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறதும் இல்லை லிக்விடாக நம்ம கீழே கொடுக்க போகிறதுமே பார்த்தா தெரியும் அந்த செடியோட க்ரோத்து. இந்த மாதிரி நல்லா வடிகட்டிட்டு மேலே நல்லா இலையில ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா அந்த பூச்சாலாம் வரும் பார்த்தீங்கன்னா, அந்த இலை வந்து கடிச்சு போகிறது, அந்த சின்ன சின்னதாக ஓட்டை போடுறது, ப்ளஸ் அந்த பூவுக்கு மொக்குக்கு அடியில் வந்து சின்ன சின்ன கருப்பு கருப்பாக பூச்சா இருக்கிறதெல்லாம் போயிடும். அதான் இந்த ஸ்ப்ரேயில் வந்து ஒரு மாதிரி எரிச்சல் தன்மையை கொடுக்கறதுனால, சிட்ரிக் ஆசிட் இருக்கிறதுனால அது வந்து அந்த பூச்சிலாம் வராது அந்த அளவுக்கு. நம்ம ஒரே ஒரு செடியில் மட்டும்தான் அந்த பூச்சி வந்து இலையெல்லாம் கடிச்சிருக்கும். அதனால் மீதி செடிக்கு வராத இருக்கிறதுக்கும் அடிச்சு விட்டுக்கலாம் நம்ம. சரிங்களா? ஃபுல்லாகவே நனையிற மாதிரி அடிச்சு விட்டுருவோம். இது கொடுக்குறது பார்த்தீங்கன்னா நீங்கள் காலை டைமில் கொடுத்தீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ஈவினிங்கில் கொடுக்க பார்த்து அந்த அளவுக்கு எஃபெக்ட் வராது. ஏன்னா ஈவினிங்கில் செடியெல்லாம் அந்த வெயிலில் அடித்து ஒரு மாதிரி சுருக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
இதை எவ்வளோ நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இது அந்தளவுக்கு லிக்விடாக இருக்குது, அதுவும் லெமனை வச்சு பண்ணியிருக்கிறதுனால அந்தளவுக்கு கெட்டு போகாது. பதினஞ்சு நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம்.
இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த பன்னீர் ரோஸுமே பார்த்தீங்கன்னா அது எதனால் காஞ்சி போயிருக்குன்னா, அதை வச்சு ஒரு நாலு நாள் ஆகுது. வெயில்னால அந்த இலை மேலே இருக்கிற இலை தான் காஞ்சிட்டு வருது. அடியில் வந்து துளிர் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பார்த்தீங்கன்னா அந்த இதில் தான் அந்த பூச்சி வந்து அஃபெக்ட் ஆகிடுது. ஒரு ரெண்டு மூணு இலை மட்டும் கடிச்சு வச்சிருக்குது. இது நல்லாவே அடிப்பக்கம் மேல் பக்கம் நல்லா போடுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டால் அந்த பூச்சி அடுத்தது வராது. இந்த இருக்கு பாருங்கள் கிரவுண்ட் லெவலில் வச்சது.
இதுக்கெல்லாம் முன்னாடி தான் அந்த செடியெலாம் வச்சது. அதுக்குமே இதுக்குமே டிஃப்ரெண்ட் உங்களுக்கு நல்லா பார்த்து பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். இந்தமாரி சப்போஸ் ஸ்ப்ரேயர் இல்லைன்னா டேரெக்டாகவே செடி மேலேருந்து அப்படியே ஊற்றி விட்டுருலாம். செடி ஃபுல்லாக நனைஞ்சாலே போதும், ஒன்றும் பிரச்சனை வராது. பூச்சி அந்த அளவுக்கு வராது. சம்மர் டைம்னாலே பூச்சி அந்த அளவுக்கு வராது. சப்போஸ் இருந்தாலுமே ஏதாவது ஒன்று ரெண்டு பூச்சி ஏதாவது மேலே பார்த்தோம் இல்லைங்களா ஒரு செடியில் அந்த கடிச்சு வச்சுருந்தேன், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு பூச்சும் வராத இருக்குது. இந்த மாதிரி மேலேருந்தே ஊற்றி ஸ்ப்ரேயர் இல்லைன்னா கிரவுண்டில் வச்சுருக்க செடியோட டிஃப்ரெண்ட் உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும் நினைக்கிறேன். மேலே பார்த்து கொஞ்சம் இருக்கும். பேசாமல் எல்லா செடியுமே கிரவுண்ட்லேயே வச்சிடலாம்னு நினைக்கிறேன். பாட்டில் வச்சுருந்தா தான் ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் நம்ம கொடுக்குற உரத்தை கரெக்டாக கொடுத்துட்டு வந்தால் செடியோட க்ரோத் நல்லாவே வருது. அது பாருங்கள், இதெல்லாம் ஒவ்வொரு இலையிலேருந்துமே துளிர் வருது. Thanks.